ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் JK பேசுகிறேன். நேற்று நான் எந்த வீடியோவும் போடலை. காரணம் என்னென்னா, எனக்கு மைண்ட் செட் ஆகினது. ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தேன் நான். என்ன அது அப்படியே மைண்ட்லேயே போட்டு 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 இந்த கஷ்டம் என்ன ரொம்ப இங்கிலீஷில் ட்ரஸ்ட் அப்படிங்கிறாங்கல்ல, அது மாதிரி எனக்கு ஒரு இதாக இருந்தது. அது ஒரு நாள் நான் அதை அப்படியே அந்த மைண்ட்லேருந்து வெளில வரணும்னு பார்க்குறேன். நான் ஃபுல்லாக வர முடியல என்னால். ஆனாலும் அதை பற்றி நான் வீடியோவில் பேசாமல் போடாமல் இருந்தேன். இப்போ எல்லாம் அந்த இதுக்கு வந்தவங்க எல்லாம் திரும்பி போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இராணுவ வீரர்கள்லாம் வந்திருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் திரும்பி போகிறாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய நிறைய கஷ்டங்கள் அதில் இருக்குது. நான் எது தோணும் போதெல்லாம் உங்கள்கிட்ட ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஒரு கப்பிள்ஸ் பாருங்கள், அந்த உச்சியில் இருக்கிற அந்த ட்ராவல்ஸ்க்கெல்லாம் அதெல்லாம் அங்கே இருக்குது போல இருக்கே. அங்கே வந்து அந்த எல்லாம் போகிறவங்கெல்லாம், இந்த ஹனிமூன் போகிறவங்க அவங்கெல்லாம் அந்த மலை மேலே தங்குவாங்க போல இருக்கே. அது என்ன முண்டக்கவா ஏதோ சொல்கிறாங்க அந்த ஊர். அங்கே தான் அந்த இதெல்லாம் இருக்கா. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குமா பார்க்குறதுக்கு. அதை ஒரு சிலர் அதை முன்னாடி இருந்ததை காமிக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்கிறோம். அதாவது என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பிளேஸ் அது. ஆனால் அப்பா, அது எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ஆபத்துக்கள் அதில் இருக்குங்க. அழகுக்கு பின்னாடி ஆபத்து இருக்குங்கிறத இயற்கையிலேயும் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? அது இப்போ கண்ணுக்கு எய்த்தாப்புல நம்ம காலங்களில் இதெல்லாம் பார்த்துட்டோம். அங்கே 2 பேர் கப்பிள்ஸ் போயிருக்காங்க, கூட ஃப்ரெண்டும் போயிருக்காங்க. ஃப்ரெண்டும் இன்னொருத்தவங்களும் அப்போ தான் அவர் டாக்டர் போல், அவங்க ஒய்ஃபு நர்ஸு போல். லவ் பண்ணி அப்போ தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த அந்த டாக்டருக்கு இன்றைக்கி சண்டேவோ என்னமோ, சண்டே நடந்ததில்லை இந்த சம்பவம். சண்டே மண்டே சண்டே நைட்டு நடந்தது. அன்றைக்கி சண்டே அன்றைக்கி அவருக்கு பர்த்டே போல் இருக்குது. பர்த்டே அங்கே அந்த இதில் ரெஸ்டாரண்ட்டில் அங்கே போய் அவங்க ஃப்ரெண்டும் இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு ஒய்ஃபும் போயிருந்தாங்க போல். அவங்கள எல்லாம் 4 பேரும் போய் அன்றைக்கி நைட்டு பர்த்டே கொண்டாடி இருக்காங்க. அந்த டாக்டர் யங் கப்பிள்ஸ் பாருங்கள், அவங்க கொண்டாடிட்டு படுத்து தூங்கியிருக்காங்க. தூங்கினா பார்த்தா நைட்டு இந்த அமளி துமளி ஆகிருக்கு. அதில் உங்கள் ஃப்ரெண்டு கூட வந்தவங்க எல்லாம் காலி, அவங்க ஹஸ்பண்டு காலி, அந்த பொண்ணு மட்டும் தப்பிச்சிருக்கு. அடி மூஞ்சி கிஞ்சி இதெல்லாம் மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி அப்படியே கீறி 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 இருக்குது. பார்த்த வரைக்கும் சொல்கிறேன் நான். அந்த பொண்ணு மட்டும் பிழைச்சிருக்கு. அதுக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்ன பாருங்கள். முத நாள் இப்போ தான் கல்யாணம் ஆகி தேனிலவு மாதிரி கொண்டாடலான்னு தான் வந்தாங்களாம். இப்போ தான் கல்யாணம் ஆகி அது வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த பர்த்டே வேறு அங்கே கொண்டாடிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அவர் மனுஷன் படுத்து தூங்கியிருக்காரு. எப்படி இருக்கும் பாருங்கள், யோசிச்சு பாருங்கள். கஷ்டமாக இருந்தது அதெல்லாம். இது மாதிரி நிறைய சம்பவங்கள் நான் தோணும்போது உங்கள்கிட்ட சொல்லிகிட்ருக்கேன். நேற்று ஒரு நாள் நான் என் மைண்டுக்காக ரெஸ்ட் எடுத்தேன். என்னால் அதெல்லாம் ஜீர்ணிக்க முடியல என்னால். அப்புறம் அந்த பொண்ணுக்கு ஒன்றுமே இது பண்ணலையா, அதை எப்படியோ காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. வந்து ஆஸ்பத்திரியிலே இருந்து தான் அந்த பொண்ணு. இப்போ ஊர் வந்து ஒடிசாவா ஒரிசாவா அந்த ஊர் போல் இருக்கு அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும். அவங்க நர்ஸ் கோர்ஸ் படிக்கும்போது அவர் டாக்டர் ட்ரைனிங்கில் இருக்கும்போது லவ் பண்ணியிருக்காங்க.
பர்த்டே அண்டு தேனிலவு ரெண்டும் கொண்டாட தான் வந்திருக்காங்க. அவர் இறந்து போயிட்டுருக்காரு அன்றைக்கி நைட்டே. பர்த்டே கொண்டாடின நைட்டே இறந்துட்டார். அந்த பொண்ணு அதே ஒரு மாதிரி இதில் காப்பாற்றி கொண்டாந்து அந்த ஆஸ்பத்திரியில் எங்கேயோ சேர்த்துருக்காங்க. அவங்க வீட்டுக்கெல்லாம் ஆள் அனுப்பிச்சி அது பர்மிஷன் அவங்கெல்லாம் வந்து கிந்து சேர்றதுக்குள்ளே அந்த பொண்ணு அப்படியே தனியாக இருக்கான். அந்த ஆஸ்பத்திரியில் யாரோ வேறு ஏதோ ஒரு வியாதி இல்லை அங்கே வந்து இருந்தாது. அவங்களோட ஒரு பொண்ணு ஒன்று கூட வந்து அவங்கள இந்த விஷயம்லாம் அங்கே தெரியும் இல்லை எல்லாருக்கும். கூட வந்து அந்த பொண்ணுக்கு ஆறுதல் சொல்லி அந்த பொண்ணு அவங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லி அழுதுச்சான். எல்லாம் சொல்லி கிள்ளி அந்த பொண்ணு அவங்க பேரண்ட்ஸ் வர்ற வரைக்கும் அது கூடவே இருந்து அதை பார்த்து தனியாக இருந்தது அந்த பொண்ணு. எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயங்கள் இல்லை. அப்படி என்ன அங்கே போனவங்க இருந்தவங்க அங்கே வாழ்ந்தவங்க எல்லாம் என்ன பாவம் பண்ணிட்டாங்கன்னு தெரில. உங்களுக்கு காரிய காரணம் இல்லாமல் ஒரு விஷயங்கள் நடக்காதுங்க. எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. இப்போ எனக்கு அதெல்லாம் யோசிக்க தோணுது. இப்படி அப்படியே கொத்தோடு அது ஆக்சுவலி அது தண்ணி போகிற ரூட்டு தானா, எப்பவும் போகுமா, யாரும் பயப்பட மாட்டாங்களா அந்த இடத்துல? அது எப்பவும் நடக்கிறது தானே காற்று மழையெல்லாம். அப்படி தான் ஒரு கப்பிள் செத்து போனவங்க ஒரு குடும்பம் சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட முதல் நாள். இது எப்பவும் நடக்கிறது தான், இதுக்கெல்லாம் ஏப்பா மழையும் காற்றுமா இருக்க வாப்பான்னு கீழே இருக்கிறவங்க யாராவது கூப்பிட்ருக்காங்க ஃப்ரெண்டு. இல்லை இல்லை இதெல்லாம் எப்பவும் நடக்கிறது தானே இருந்து எல்லாம் செத்து போயிட்டாங்க. இப்போ இல்லை, அந்த ஒரு அது வேறு ட்ரூப்பு. அப்படியே தான் நினச்சி எல்லாம் இருந்திருக்காங்க. ஆனால் இந்த தடவை பாருங்கள், அது எப்பவுமே போகிற ரூட்டை தாண்டி வேறு ரூட்டில் வந்திருக்கு. எல்லாம் என்னன்னு சொல்கிறதுங்க. காரண காரியம் இல்லாமல் எந்த விஷயங்களும் எதுவுமே நடக்கிறதில்ல. ஆனால் அதுதான் ஏன்னு தெரில. அந்த அந்த மக்கள் அங்கே பாருங்கள், நிறைய தப்பிச்சவங்க எல்லாம் குழந்தைகளும். என்னால் நான் ஏன் நேற்று ஃபுல்லாக நான் அந்த வீடியோ பக்கம் வரல தெரியுமா? அந்த ஒரு 10 வயசு பையன் அழுதான்னு சொன்னான் பார்த்தீங்களா, அச்சா வேணும் அச்சா வேணும். என்னால் முடியலங்க. கனவெல்லாம் வருதுங்க எனக்கு அந்த குழந்தையோட அழுகிறது பாவமாக இருக்குது. எனக்கு ஒரு பேரன் இருக்கான் இந்த வயசில். என்னால் முடியலங்க அது. அதுக்கு நினச்சாலே இப்போ கூட எனக்கு அழுவ வருது. அதனாலே நேற்று ஃபுல்லாக நான் இந்த இது போடவே வரலை. அது மாதிரி என்ன நடந்துச்சோ என்னமோ நம்ம கடவுளுக்கு தான் தெரியும் வெளிச்சம். நான் அடுத்த வீடியோவில் பாக்கி உங்கள்கிட்ட பேசுகிறேன். தவறு இருந்தால் ஏதாவது மன்னிச்சுக்கோங்க.